பக்தர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ மாசாணி அம்மன் நூற்றி எட்டு போற்றி. ஓம் அன்பின் உருவே போற்றி. ஓம் அருளின் பொருளே போற்றி. ஓம் அகிலம் ஆள்பவளே போற்றி. ஓம் அக்கினி ரூபமே போற்றி. ஓம் அன்னை மாசாணியே போற்றி. ஓம் ஆனைமலை தெய்வமே போற்றி. ஓம் ஆசாரக காவலே போற்றி. ஓம் ஆனந்த திருவே போற்றி. ஓம் அமாவாசை நாயகியே போற்றி. ஓம் அலங்காரி சிங்காரி போற்றி. ஓம் ஆங்காரி மாசாணியே போற்றி. ஓம் ஆரவாரம் செய்தோம் போற்றி. ஓம் ஆயிரம் கண்ணுடையாளே போற்றி. ஓம் ஆதரவு தருவாய் போற்றி. ஓம் ஆதியும் அந்தமும் ஆனாய் போற்றி. ஓம் ஆஞ்ஞான சக்தியே போற்றி. ஓம் ஆகாய ரூபமே போற்றி. ஓம் ஆதி பகவதியே போற்றி. ஓம் ஆனைமலைக்கு அரசியே போற்றி. ஓம் இகபர சுகம் தருவாய் போற்றி. ஓம் இம்மையிலும் துன்பம் போக்குவாய் போற்றி. ஓம் இதயத்தில் உன்னை வைத்தேன் போற்றி. ஓம் இமயம் போல உன்னை நம்பினேன் போற்றி. ஓம் இன்பம் அருளும் இனியவளே போற்றி. ஓம் இன்றும் என்றும் நீயே துணை போற்றி. ஓம் இருகரம் கூப்பி தொழுதேன் போற்றி. ஓம் இருளை நீக்கும் ஒளியே போற்றி. ஓம் இளம் கன்னி வடிவெடுத்தாய் போற்றி. ஓம் இசைக்குள் இசையானாய் போற்றி. ஓம் இடுகாட்டுச் சாம்பலில் உதித்தவளே போற்றி. ஓம் இன்னல்களை போக்கிடுவாய் போற்றி. ஓம் இன்னல்களை போக்கிடுவாய் போற்றி. ஓம் இரவும் பகலும் ஆனாய் போற்றி. ஓம் ஈஸ்வரி தாயே போற்றி. ஓம் ஈகை உள்ளம் கொண்டாய் போற்றி. ஓம் ஈன்றெடுக்கும் அன்னையே போற்றி. ஓம் ஈசனுக்கும் சக்தியே போற்றி. ஓம் உலகத்தை காப்பவளே போற்றி. ஓம் உடுக்கையை சுமந்தவளே போற்றி. ஓம் உண்மை பொருளே போற்றி. ஓம் உத்தமி தெய்வமே போற்றி. ஓம் உள்ளும் புறமும் ஆனாய் போற்றி. ஓம் உயிரே போற்றி, உணர்வே போற்றி. ஓம் உக்கிர பாவை உடையவளே போற்றி. ஓம் உள்ளத்தை விளக்காய் மாற்றினேன் போற்றி. ஓம் உயிரை திரியாய் ஆக்கினேன் போற்றி. ஓம் உதிரத்தை நெய்யாய் ஊற்றினேன் போற்றி. ஓம் ஊழ்வினை அறுப்பாய் போற்றி. ஓம் ஊக்கமளித்து காப்பாய் போற்றி. ஓம் ஊழியம் உனக்கே செய்தேன் போற்றி. ஓம் ஊர்காவலே மாசாணியே போற்றி. ஓம் எளியோரும் வலியோரும் வணங்குவார் போற்றி. ஓம் எந்தை அடியே போற்றி. ஓம் எங்கும் நிறைவாய் போற்றி. ஓம் எட்டு திக்கும் ஆட்சி செய்வாய் போற்றி. ஓம் என்றும் துணையாய் இருப்பாய் போற்றி. ஓம் எழில் உருவே போற்றி. ஓம் எண்ணத்தில் உறைபவளே போற்றி. ஓம் என் அறிவுக்கு எட்டாத தத்துவமே போற்றி. ஓம் என்னை காப்பு பிரியவளே போற்றி. ஓம் என் குறை தவிர்ப்பாய் போற்றி. ஓம் எலுமிச்சை மாலை ஏற்பாய் போற்றி. ஓம் எங்கள் தெய்வமே மாசாணியே போற்றி. ஓம் ஏக்கம் போக்குவாய் போற்றி. ஓம் ஏற்றங்கள் தருவாய் போற்றி. ஓம் ஏக பரம்பொருளே போற்றி.
ஓம் ஏழைக்கு இரங்குவாய் போற்றி. ஓம் ஏழ்மை அகற்றுபவளே போற்றி. ஓம் யமனை அழித்தாய் போற்றி. ஓம் ஏமத்தில் சாமத்தில் நீயே துணை போற்றி. ஓம் ஏவல் சூனியம் எடுப்பவளே போற்றி. ஓம் ஐயம் தவிர்ப்பாய் போற்றி. ஓம் ஐஸ்வர்யங்கள் தருவாய் போற்றி. ஓம் ஐம்பொன் சிலையே போற்றி. ஓம் ஐக்கியம் உன்னுள் ஆனேன் போற்றி. ஓம் ஐந்து உலகம் ஆள்வாய் போற்றி. ஓம் ஒளிர்பவளே போற்றி. ஓம் ஒருபோதும் உன்னை மறவேன் போற்றி. ஓம் ஒப்பில்லா மணியே போற்றி. ஓம் ஒரு பொருள் தத்துவமே போற்றி. ஓம் ஓங்கார பொருளே போற்றி. ஓம் ஓதுவார் உள்ளத்து உறைபவள் போற்றி. ஓம் சக்தி தாயே போற்றி. ஓம் ஓம் என்னும் உட்கருவே போற்றி. ஓம் நீதியின் உருவே போற்றி. ஓம் நிம்மதி தருவாய் போற்றி. ஓம் மலை வடிவினளே போற்றி. ஓம் சிலை வடிவானவளே போற்றி. ஓம் மங்களம் அருள்வாய் போற்றி. ஓம் பூக்குழி நாயகியே போற்றி. ஓம் மயான நாயகியே போற்றி. ஓம் மன அமைதி தருவாய் போற்றி. ஓம் குங்குமக்காரியே போற்றி. ஓம் மனுநீதி தராசே போற்றி. ஓம் மாற்றங்கள் மகிழ்வுடன் தருவாய் போற்றி. ஓம் மண்ணின் மணியே மந்திரமே போற்றி. ஓம் மசக்கையோடு இருந்தவளே போற்றி. ஓம் மாங்கனி உண்ட மங்கையே போற்றி. ஓம் மாங்கல்ய பாக்கியம் தருவாய் போற்றி. ஓம் எல்லா பிணிகளையும் போக்குவாய் போற்றி. ஓம் மயான கொள்ளை பிரியாளே போற்றி. ஓம் தாரகனின் மகள் தரணியே போற்றி. ஓம் தரணியை ஆள தவமிருந்தோய் போற்றி. ஓம் நந்தவன நாயகி மாசாணி போற்றி. ஓம் மகப்பேறு உபாதைகள் போக்குவாய் போற்றி. ஓம் சக்தியான சங்கரியே போற்றி. ஓம் சந்ததிகளை காக்க சடுதியிலே வருவாய் போற்றி. ஓம் அம்மா அழகே மாசாணியே போற்றி. நன்றி.